நாம் முதல்ல நம்மளோட தண்ணி குடிக்கிற பழக்கத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். நாம் எதுக்காக தண்ணி குடிக்கிறோம்? இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் படி கேலரி எதுவுமே இல்லாத சத்து இல்லாத பொருட்களில் ஒன்று தான் தண்ணி அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் மீறி நம்மளோட உடம்புக்கு தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப தேவையான ஒன்றா இருக்குது. எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லுவோம், தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தாகம் அப்படிங்கிறது ஒரு உணர்வு. அந்த உணர்வு மூலமாக தான் நம்மளோட உடல் நம்மக்கிட்ட தண்ணி கேட்குது. எப்பெல்லாம் உடலோட உள் இயக்கத்திற்கு, அதாவது உள்ளுறுப்புகளுக்கு தண்ணி தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்மளோட உடல் தாகத்தை ஏற்படுத்துது. தாகம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை நமக்கு கொடுக்குது. நாம் எப்போல்லாம் தண்ணி குடிக்கலாம்? நம்மளோட உடம்பு தாகம் மூலம் தண்ணீர் கேட்கும் போது மட்டும்தான் நாம் தண்ணி குடிக்கணும். தண்ணி கேட்கும் போது, நம்மளோட உடம்பு நம்மக்கிட்ட தண்ணி கேட்கும் போது மட்டும்தான் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனால் நம்ம டெய்லி இவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது அதுதானே. ஏர்லி மார்னிங் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒன்றும் கூட. நிறைய பேர் இதை பண்ணிகிட்ருக்காங்க. இது சரியா? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு ஏற்படுற மொத்த தண்ணீர் தேவையோட அளவு தான் இந்த ரெண்டு லிட்டர். இதுவும் ஒரு சராசரியான கணக்கு தான். சராசரி அப்படின்னாவே ஒரு கெஸ் அப்படின்னு நாம் சொல்லிக்கலாம். அதை அப்படியே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தங்களோட பாடி டைப்பும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தங்களோட பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொருத்தங்களோட ஹெல்த் ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட கன்சம்ஷன் அளவு மாறும். நீங்கள் கேட்கலாம், ஒரு நாள் முழுக்க தேவையான தண்ணியை காலையிலேயே குடிச்சிட்டா நல்லது தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு மூணு வேளை பசி எடுக்குது அப்படிங்கிறதுனால காலையில் எந்திரிச்சதும் அந்த மூணு வேளைக்கு தேவையான சாப்பாட்டையும் நம்ம ஒன்றா சாப்பிட முடியுமா? அது மாதிரி தான் இந்த தண்ணி குடிக்கிறதும். பொதுவாக ஒரு மனுஷனுக்கு காலையில் தாகம் இருக்குமா? சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. நைட்டு முழுக்க தூக்கத்தில் ரெஸ்டில் இருந்தப்போ நம்ம வந்து கொஞ்சம் மார்னிங் எந்திரிச்சதும் ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவோம். அந்த நேரத்தில் நம்ம நிறைய பேருக்கு காலையில் எழுந்ததும் தாகம் இருக்காது. அந்த நேரத்தில் தண்ணி குடிக்கிறது தேவையில்லை அப்படின்னு நாம் எடுத்துக்க முடியும். அப்படி ரெண்டு லிட்டர் தண்ணீரை ஒரே நேரத்தில் குடிக்க ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களோட பாடி உங்ககிட்ட என்ன சொல்லுது அப்படிங்கிறத கவனிங்க. ஒன்று, குமட்டல் வரும்.
இல்லை அதையும் மீறி தண்ணி குடித்தா வாமிட் வந்துடும் அப்படின்னு நம்மளோட பாடி நம்மக்கிட்ட என்ன சொல்லுது? வாமிட்டுங்கிறது என்ன? அதுக்கு மீனிங் தண்ணி இப்போ குடிக்காத, எனக்கு இப்போ தேவையில்லை, இது வேண்டாம் அப்படின்னு பாடியே நம்மக்கிட்ட சொல்லுது. எப்போ தண்ணி குடித்தா போதும்? நாம் இப்படி அதிகப்படியாக குடிக்கிற தண்ணி எங்கே போய் சேரும்? முதல்ல நம்மளோட இரைப்பைக்கு தான் போகும். மனுஷன் தன்னோட மனுஷ உடலோட இரைப்பையோட அளவு அப்படின்னு சயின்ஸு நமக்கு ஒரு மெஷர்மெண்ட்டை சொல்லுது. அது என்ன அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது எம்எல், அதாவது நைன் சிக்ஸ்டி எம்எல் அப்படிங்கிறது ஒரு அடல்ட்டோட இரைப்பையோட அளவு. நாம் மார்னிங் குடிக்கணும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுற அந்த தண்ணியோட அளவு ரெண்டு லிட்டர். ஆனால் ஒரு லிட்டர் அளவு தான் இருக்கிற நம்மளோட வயிற்றுக்குள்ள ரெண்டு லிட்டர் தண்ணி எப்படி போக முடியும்? இவ்வளவு தண்ணியை ஒரே நேரத்தில் நாம் குடிக்க ட்ரை பண்ணும்போது தான் வாந்தி வர்றது. அந்த அளவை மீறி நாம் குடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறதுக்காக தான் நம்மளோட வயிறு குமட்டல் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதையும் மீறி நாம் தினமும் குடிச்சிட்டோம்னா கொஞ்ச நாள்லேயே நம்மளோட இரைப்பையோட அளவு பெருசாக ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக மாறும் போது அந்த இரைப்பையோட கொள்ளளவும் அதிகமாகிடும். அதாவது நிறைய எடுத்துக்க ஆரம்பிக்கும். தண்ணி குடிக்க குடிக்க அளவுக்கு அதிகமாக குடிக்கும் போது வயிறோட இப்போ நைன் சிக்ஸ்டி எம்எல் அளவு இருக்குது அப்படின்னா அது போக போக அதிகமாக ஆரம்பிக்கும். அதிகமாகும் போது நம்ம இன்னும் நிறைய கேட்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம நிறைய சாப்பிட ஆரம்பிப்போம். அப்போது நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற உணவோட அளவை விட இரைப்பையோட அளவு மாறுபடுறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உணவு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும், இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்ணுன்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ரா குடிக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாம் எப்பயாச்சும் ஒரு முறை மட்டும் இப்படி குடித்தோம்னா அதை வந்து நம்மளோட பாடியே சரி பண்ணிக்கும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை வந்து பிளட் ஸ்ட்ரீமில் மிக்ஸ் பண்ண வச்சு அதை யூரினாக கன்வெர்ட் பண்ணி நம்மளோட உடல் வந்து அந்த தண்ணியை வெளியேற்றிடும். ஆனால் இப்படி எக்ஸ்ட்ரா தண்ணியை நிறைய குடிக்கிறத ஒரு பழக்கமாகவே நாம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாடி
திரும்ப அதோட கண்டிஷனுக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதனால் தாகம் எடுக்கும்போது மட்டும் தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறத பற்றி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி. இது போல் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க அலமாரி கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.